அண்ணன் அவர்களே, இங்கு திரளாக கூடியிருக்கின்ற கழக தோழர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று அண்ணன் அவர்களை அண்ணன் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கு இந்த எளியவனாகிய எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய நம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் தளபதியார் அவர்களுக்கு எனது கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இங்கு மேச்சேரி ஒன்றியத்தில் ஒன்றியத்தின் சார்பாக எருமையாம்பட்டி கிராமத்தில் முதல் முதலாக நமது ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சீனிவாச பெருமாள் அவர்களுடைய ஏற்பாட்டில் உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து வருகிற பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தேர்தல் நாளன்று நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். உதயசூரியன். அந்த உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் தர்மபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக என்னை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வதற்காக இங்கே நேரடியாக வந்திருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் ஏன் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றால், நடந்து முடிந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம் கழக தலைவர் மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு திட்டங்களை உள்ளடக்கிய தேர்தல் அறிக்கையினை வெளியிட்டார்கள். அந்த தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட அனைத்து திட்டங்களையும் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்த தலைவர் தான் நம் கழக தலைவர். அதாவது விடியல் பயணம் என்ற திட்டத்தின் மூலம் கட்டணமில்லா பேருந்து என்ற திட்டத்தை உங்களுக்கு வழங்கினார்கள். அதேபோல் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் நம் பெண் பிள்ளைகள் கல்லூரியில் படிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கிலே செலுத்துகிறார்கள். அதேபோல் மகளிர் உரிமை தொகை என்ற திட்டத்தை பல்வேறு எதிர்க்கட்சிகள் நிச்சயம் இந்த திட்டத்தை செயல்பட செயல்படுத்த முடியாது என்று குறை கூறிக்கொண்டிருந்த நிலையில் அந்த மகளிர் வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும் என்பதற்காக உங்களுக்கெல்லாம் மாதம்